இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
வினோத்துங்கிறவங்க ஹைதராபாத்லேருந்து எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வீடு வேணும்னு ஜெபம் பண்ணாங்களாம். நான் வந்து என்ஜினியர் வேலை பிடெக் படிச்சுட்டு வேலையில் இருக்கேன். எனக்கு ஒரு வீடு இல்லாமல் இருந்துச்சு, சொந்த வீடு. நான் நம்பிக்கை டிவியை ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை காலைல 8 மணிக்கு நம்பிக்கையில் சந்தோஷமா இருங்க நிகழ்ச்சியை பார்த்துட்டு எங்கள் அம்மாட்ட சொல்லி ஜெபம் பண்ண சொன்னேன். அம்மாட்ட நீங்கள் ஜெபம் பண்ணுமா, எனக்காக வீடு வாங்கணும்னு அப்படின்னு சொன்னேன். அவங்களும் ஜெபம் பண்ணாங்க. ஒரு பொருத்தனை வச்சு ஜெபம் பண்ணாங்க. கர்த்தர் நல்லா 3 ரூம்பு, ஹால், அடுப்படி, நல்லா வெளிப்பழக்கம் உள்ள நல்ல ஒரு வீடை கர்த்தர் எனக்கு சொந்தமாக வாங்கி தந்தார். கர்த்தரின் நாமம் மகிமைப்படுவார்னு சாட்சி எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினால அன்பான வாழ்த்துக்களை இந்த நம்பிக்கை டிவி நேயர்களுக்கு சொல்லுகிறோம். அல்லேலூயா. நீங்கள் எல்லாரும் நலமாக இருப்பீங்க என்று கிறிஸ்துக்குள் நம்புகிறேன். உங்கள் ஒருவருக்காக ஜெபிக்கிறோம். அல்லேலூயா. நீங்களும் எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள் என்று பைபிள் எழுதப்பட்டிருக்கு. ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கொண்டு கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. ஆகவே அல்லேலூயா, நீங்களான ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுவோம். எல்லா ஊழியர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்க. டிவியில் வருகிற வராத எல்லா ஊழியர்களுக்காக நீங்கள் என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய ஜெபந்தான் ஊழியங்களுக்கும் ஊழியக்கார குடும்பத்துக்கும் ஊழியத்துக்கும் முதுகெலும்பு போல இருக்கிறது. ஜெபம் இல்லையே ஜெயம் இல்லை. அன்றி சுவிசேஷ தானம் பண்ணுங்கள் என்று உங்கள் அன்போடு கூட சொல்லுகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்றார், என் நாமத்து நிமித்தம் சுவிசேஷத்து நிமித்தம் நீங்கள் எதெல்லாம் இழக்கிறீங்களோ அதையெல்லாம் இம்மையில 100 மடங்கு, மறுமையில நித்திய ஜீவன் என்று ஆண்டவர் மார்க்கலின் சுவிசேஷம் 10வது அதிகாரத்தில் எழுதி வச்சிருக்கிறாரு. ஆகவே நீங்கள் நானும் சுவிசேஷ ஊழியத்துக்காக அவர் நாமத்துக்காக விதைப்போம், பெரிய அறுவடையை பார்ப்போம். தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். அலே லோயா ரக்கா தீகா ராபா தீகா லாராபா ஜீகா தாகா. அலே லோயா. நன்றி நன்றி. இந்த தேவ செய்திக்கு விரோதமாக எழும்புற ஆயுதங்கள் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாய்க்காமல் போவதாக. இந்த தேவ செய்தியை கேட்கிற ஒவ்வொரு மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்குவாராக. கொர்நேலி வீட்டில் இறங்கின ஆவியானவர் பேதுரு பிரசங்கம் பண்ணும்போது அங்கே கூடியிருந்த எல்லார் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினது போல, ஆண்டவரே எல்லாரும் வெவ்வேறு பாசையில பேசி உம்மை துதித்தது போல, ஆண்டவரே ஞானசான ஆராதனை நடந்தது போல, கர்த்தாவே இதை பார்க்கிற ஒவ்வொருவரும் அனல் முட்டப்படுவார்களாக, இருதயம் கொழுந்து விட்டு எரிவதாக. ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவர் இறங்கி விடுவிப்பாராக. ஆமென். ஆண்டவரே எல்லா சுகவீனம் பலவீனம் இதை பார்க்குற ஒருவருக்கு நீங்க போவதாக, கட்டுகள் ஒட்டைவதாக இயேசு கிறிஸ்து நாமத்தில், தரித்திரங்கள் மறைவதாக இயேசு நாமத்தினால, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைப்பதாக. ஆமென். ஆண்டவரே ஒரு என்னோடு பேசு ஆண்டவரேன்னு காத்திருக்கிற டிவி பெட்டி முன்பாக காத்திருக்கிற ஒவ்வொருவரோடு பேசுவீராக. அல்லேலூயா. ராகா தீகா லாபார உங்களுடைய வசனத்தை எதுக்காக அனுப்புகிறீரோ அது காரியம் வாய்க்கும்படி செய்வீராக. திருமண தடைகள் இந்த 10வது மாதம் உடைந்து கிறிஸ்துமஸ்க்குள்ள திருமண காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவீராக. பொருளாதார நெருக்கடி நீங்க போவதாக இயேசு நாமத்தினால. விழுந்து போய் இருக்கிற தாவீதின் கூடாரத்தை திரும்ப நீர் தட்டி எழுப்புவீராக. ஆமென். அதில் பழுதா போனவையெல்லாம் ஆண்டவரே நீ சரி பண்ணி நிலைநிறுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளையும் கூட செய்தியுடைய தலைப்பு சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யோவான் 8:32. அதே இதில் நம்ம பார்க்கும்போது 8:36 குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள். அதே போல 2 கொரிந்தியர் 3:17 சொல்லப்பட்டிருக்கிறது, ஆவியானவர் எங்க இருக்கிறாரோ அங்க விடுதலை உண்டு. சரிங்களா? இயேசு விடுதலையாக்கணும். அதாவது பிதாவாகிய தேவன் நமக்கு நம்முடைய சார்பாக செயல்பட விருப்பம் கொள்ளுகிறார். பிதாவுடைய வேலை அதுதான். அவர் விருப்பத்தை நிறைவேற்றும்படி இயேசு இதோ நான் அந்த விருப்பத்தை நிறைவேற்ற வருகிறேன் வார்த்தை வடிவில் இயேசு கிரியை செய்கிறார். ஆவியானவர் அந்த கிரியை நடப்பிக்கிறார். திருத்துவத்துல 3 பேர் ஒன்றாகத்தான் இருக்கிறார்கள், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். ஒரு மனிதன் ஆவி, ஆத்மா, சரீர உடையவனாய் இருக்கிறது சேர்ந்துதான் ஒரு மனிதன். அதுபோல தேவன் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்துல வெளிப்படுகிறவராக இருக்கிறார். ஆகவே பிதா இல்லாம குமாரன் இல்லை, குமாரன் இல்லாம பிதா இல்லை. ஆமென், அல்லேலூயா. ஆவியானவர் இயேசு மரித்து உயிர்த்தெழுந்து 3 நாள் உயிரோடு எழுந்து 40 நாளைக்கு மேல காட்சி கொடுத்து திரும்ப பரலோகத்துக்கு போய் ஆவியானவரை அனுப்புனார். நான் போய் ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன்னு சொன்னார். அவர் தான் சத்திய ஆவியானவர். சத்திய ஆவியானவர் உங்களுக்குள்ள வரும்போது நீங்கள் சகல சத்தியத்துக்கு வழி நடத்தப்படுவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சத்தியத்தை நம்ம அறிய அறியத்தான் விடுதலை கிடைக்கும். எந்த அளவுக்கு நம்ம வேதத்தை நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சமாதானம் உண்டு. இன்னைக்கு ஒரு பைபிளை நான் ஒரே வாரத்துல முடிச்சிடறேன் அப்படிலாம் சொல்றாங்க. முடிங்க, நல்லதுதான். ஆனா அது உள்ள மகத்துவங்களை பார்க்கும்படி, அதிசயங்களை பார்க்கும்படி உங்க மனக்கண் திறக்கப்பட்டிருக்கிறதா? வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள், அதில் நித்திய ஜீவன் உண்டு என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. யோவான் 14:6 நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன்னு சொல்றாரு. ஆண்டவர் தான் வழி, அவர் தான் சத்தியம், ஜீவன். நீதிமொழிகள் 23:23 சத்தியத்தை வாங்க, அதை விற்காதே. சத்தியத்தை விற்கக்கூடாது, வாங்கணும். நல்ல சத்திய செய்திகளை யூடியூப்ல பார்க்குறோம், டிவியில பார்க்குறோம், அதே போல சபையில பார்க்குறோம், சுவிசேஷ கூட்டங்கள்ல பார்க்குறோம். சத்தியத்தை நம்ம வாங்கணும், நல்ல இருதயத்துல ஏற்றி வச்சுக்கணும். நம்ம அறிந்த சத்தியம் நமக்கு மிகவும் பலன் கொடுக்கறதா இருக்கிறது, அது தைரியப்படுத்தக்கூடியதா இருக்கிறது, காரியங்களை வாய்க்க பண்ணக்கூடியதா இருக்கிறது. பூமியின் உயர்த்தலங்களை நம்மளை ஏறி வர பண்ணும் அந்த சத்தியம். ஆமென். சிறியவனை புழுதிலிருந்து எளிவனை குப்பிலிருந்து எடுத்து அவனை ராஜாக்களோடு பிரபுக்களோடு அமர பண்ணுவதா சத்தியம்.
சத்தியம்தான் இயேசு, இயேசுதான் சத்தியம். இங்கே நம்ம பார்க்குறோம், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும் வாசிக்கிறோம். அதே போல 119 சங்கீதம் 142 உம்முடைய வேதம் தான் சத்தியம், வேதம் தான் சத்தியம், பைபிள் தான் சத்தியம், பரிசுத்த வேதாகமம் தான் சத்தியம், சத்தியம்தான் இயேசு. அதனால ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷ வரையும் இயேசுவை நம்ம பார்க்க முடியும், சத்தியத்தை பார்க்க முடியும். சரி, இங்கே நம்ம பார்க்குறோம், அதாவது சத்தியம் நமக்கு என்ன பண்ணும்னா நமக்கு பெரிய பெரிய அற்புதங்களை செய்யும், அதிசயங்களை செய்யும், ஒரு பாவியை மனம் திரும்ப பண்ணும். அதாவது இங்கே நம்ம பார்க்குறோம், நீதிமொழிகள் 3:3 கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. அதே போல நீதிமொழிகள் 16:6 கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தி ஆகும். முதலாவது நம்முடைய பாவத்தை நிவர்த்தி பண்ணுவதா சத்தியம். வேத வசனம் குத்தப்படும் நமக்கு. அல்லேலூயா. ரத்த சிந்து இல்லாம பாவ மன்னிப்பு இல்லை. இயேசு கிறிஸ்து முழு சரீரத்தில் இருக்கிற எல்லா ரத்தத்தையும் நமக்காக சிந்தி கொடுத்துட்டார் பாவ மன்னிப்புக்கென்று. அல்லேலூயா. வெள்ளாட்டுக்கடா காளையின் ரத்தமெல்லாம் நம்ம பரிசுத்தமாக்காது, பாவத்தை மன்னிக்காது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தான் சகல பாவங்களை நீக்கி நம்மளை சுத்திகரிக்கும், சுத்திகரிக்கும். ஆகவே நீங்களும் நானும் கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நம்முடைய பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கிறது என்பதை மறந்து போயிடக்கூடாது. நமக்கு விடுதலை சத்தியத்தினால தான் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி சத்தியம் சுவிசேஷம் எங்கெங்கெல்லாம் பிரசங்கிக்கப்படுகிறதோ, யார் யாரெல்லாம் அதை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ, இயேசு நாமத்தை ஏற்றுக்கொள்கிற எல்லாரும், இயேசுவை ஏற்றுக்கொள்கிற எல்லாரும் அவருடைய பிள்ளைகளாகும்படி ஆண்டவர் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். யோவான் 1:14 எழுதப்பட்டிருக்கிறது. அவர் நாமம் தரிக்கப்பட்ட எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகளாகும்படி ஆண்டவர் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஆமென். சத்தியத்துக்கு நம்மளை தூணா ஆண்டவர் வைக்க விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, யோவான் 16:13 அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளே நம்மளை என்ன செய்வாரா? வழி நடத்துவார். யோவான் சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 38 பிலாத்து கேட்கிறாரு, சத்தியமாவது என்னன்னு கேட்கிறார். அவருக்கு தெரியல. ஆனா பிலாத்து சொல்றாரு, இயேசு மேல ஒரு குற்றத்தை நான் பார்க்கலைங்கிறார். குற்றம் சாட்டுறாங்க இல்லாத பொல்லாதெல்லாம். ஆனா அவர் விசாரிச்ச அளவுல அவர் நீதிமான் என்று பார்க்கிறார். அதனாலதான் பிலாத்து ஒய்ப்பு பாருங்க, இந்த நீதிமான் நிமித்தம் நான் ரொம்ப பெரிய ஒரு சொப்பனத்தை பார்த்தேன், ஒரு பயங்கரமான சொப்பனத்தை பார்த்தேன், அதனால நீதிமான ஒன்றும் செய்யாதேன்னு எச்சரிக்கிறான். ஆனா அவன் மக்களுடைய பேச்சை கேட்டு என்ன பண்றான்? பரபாச விடுதலை பண்ணுகிறான். பல கொலைகாரவன் துரோகி, அவனை விடுதலை கொடுக்கும்படி மக்கள் சொன்னதுனால அவன் சொல்றான், கையை கழுவிட்டான். இவர் மேல எந்த குற்றத்தையும் காணவில்லை, அந்த இரத்தப்பழி உங்க மேலதான் வரும். ஏன்னா இவர் குற்றத்தையே பார்க்கல. சத்தியத்துல குற்றத்தை கண்டுபிடிக்க முடியாது. இன்னைக்கு அநேகர் பைபிள் வசனத்தை பிடிச்சுக்கிட்டு ஏதாவது குண்டக்க மாட்டாக்கா கேள்வி கேட்குறாங்க. அப்படி தயவு செஞ்சு கேட்காதீங்க. புரியலையா நீங்க வாட்டு படிச்சுட்டே வாங்க. ஆவியானவர் போதிப்பார். நீங்க பெற்ற அபிஷேகம் உங்களுக்கு போதிக்குன்னு இருக்கு. சத்திய ஆவியான உங்களுக்குள்ள இருந்தா சகல சத்தியத்துக்குள்ள வழி நடத்துவார். அதான் உண்மை. சத்தியத்தை அறியும்படி மனக்கண்ணை திறந்தருள் ஆண்டவரே நம்ம ஜெபிக்கணும்.
வேதத்துள்ள மகத்துவங்களாம் பார்க்கும்படி நம்ம மனக்கண் திறக்கப்படுமானால் இந்த சத்தியத்தினால நாம் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். சாதிக்க முடியாததெல்லாம் நாம் சாதித்து காட்ட முடியும். கர்த்தரே தேவன் என்பதை நிரூபிக்க முடியும். யோவான் 17:17 இந்த சத்தியத்தின் வேலை என்ன அப்படின்னா, இது பரிசுத்தமாக்கும் நம்மளை. முதலாவது சத்தியம் நம்மளுக்கு பாவ மன்னிப்பு கொடுக்கிறது. ரெண்டாவது நம்மளை பரிசுத்தமாக்குறது. நாம் அறிந்த சத்தியம் நமக்கு சுகம் தருகிறது, பலன் தருகிறது, ஆரோக்கியம் தருகிறது, நீடித்த வாழ்வு தருகிறது. இந்த சத்திய நித்திய ஜீவனை நமக்கு கொடுக்கக்கூடியதா இருக்கிறது. மல்கியா 2:6 சத்திய வேதம் அவன் வாயில இருக்கும். நம்ம வாயை திறந்தா பைபிள் படி தான் பேசணும். யாருக்காவது ஒரு ஆலோசனை கொடுக்கணும்னா அந்த சத்தியத்தின்படி ஆலோசனை கொடுக்கணும். சும்மா உலகப்பூர்வமா பாரம்பரியம், கட்டுக்கதைகள், கிளவி பேச்செல்லாம் பேசக்கூடாது. ஒரு ஆலோசனைக்கு வேதம் என்ன சொல்லுகிறது அதைத்தான் ஆலோசனையா கொடுக்கணும். என்கிட்ட யாராவது ஆலோசனை கேட்டால் அதுக்கு ஏற்ற வசனத்தை ஆவியானவரே எப்படி பேசுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி இப்படி உங்களுக்கு என்ன ஐடியா கொடுக்கறது, என்ன ஆலோசனை கொடுக்கறது அப்படின்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு நான் சொல்லுவதுண்டு. ஆண்டவர் கரெக்டாக ஒரு வசனத்தை உணர்த்துவார். அது அப்படியே கரெக்டாக இருக்கும் பாருங்களேன். வசன ஜீவனும் ஆவியுமா இருக்கிறது சத்தியம். சரி, இங்கே நம்ம பார்க்குறோம். அதாவது முதலாவது நம்மளை பாவத்திலிருந்து சத்திய விடுதலை ஆக்குறது. ரெண்டாவது நம்மளை என்ன செய்யுது? பரிசுத்தமாக்குது. மூன்றாவதாக நம்மளை என்ன செய்யறது? அது நமக்கு அற்புதங்களை அடையாளங்களை செய்யக்கூடியதா இருக்கிறது. லூக்கா சுவிசேஷம் 10வது அதிகாரம் லாஸ்ட் வசனம் வந்து நம்ம வசனம் சொல்லுகிறது, மரியாள் ஆண்டுடைய சத்தியத்தை கேட்கும்படி அவருடைய பாதவடியிலே அமர்ந்து விட்டார். மார்த்தாளோ அநேக காரியங்களை குறித்து கலங்குகிறாள். ஆண்டவர் சொன்னாரு, உனக்கு தேவையானது ஒண்ணுதேம்மா. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு என்ன செஞ்சா? தெரிந்து கொண்டாள். அவள் அறிந்த சத்தியம் அவளுக்கு மனதுருக்கத்தையும் அன்பையும் அவளுக்குள்ள வைத்தது. அது மாத்திரமல்ல, அவள் தன் சகோதரன் மரித்து போனான் லாசரு, அவள் அழுகிறாள். சத்தியத்தை அறிந்துதான் அவள் அழுகிறாள். சத்திய தேவன் இயேசு வந்தார், எங்க வச்சிருக்கீங்கன்னு அவனை கேட்டாரு. யோவான் 11 அதை வாசிக்க முடியும் பாருங்க. அவள் இந்த சத்தியத்தை மென்மேல் அறிந்ததுனால அவளுக்கு விசுவாச நம்பிக்கை இருந்தது. ஒரே ஓ என்று அழுகிறாள். அழுது அவர் பாதவடியில விழுந்து விட்டாள். நீங்கள் நானும் சத்தியமாய் இயேசு பாதவடியில விழுந்துடணும். கண்ணீரோடு விதைக்கும் போது கெம்பீரத்தோடு அறுப்போம். அந்த அவள் அறிந்த சத்தியம் அவ கூட பிறந்த சௌரனுக்கு உயிர் வீச்சை தந்தது. மரித்த அந்த லாசருவை உயிரோடு எழுப்ப வைத்தது. அவள் சத்தியத்தை நன்கு அறிந்திருந்தாள். அதனாலதான் அந்த அற்புதத்தை பெற்றுக்கொண்டாள். ஆமென், அல்லேலூயா. நீங்களும் கூட அற்புதங்கள் நடக்கணுமா? சத்தியத்தை அதிகமா நேசிங்க. அதை வாசித்து இருதயத்துல வைத்து வாயினால் அறிக்கையிடுங்க. உங்களுக்கு அப்படிப்பட்ட அற்புதங்கள் நடக்கும். இல்லாதவைகளை இருக்கிறவோல அழைக்கிற தேவன். நாலாவதாக நம்ம பார்க்கும்போது சத்தியம் என்னும் கச்சையை நம்ம அறையில என்ன செய்யணும்? கட்டினவர்களாய் காணப்படணும். எபேசியர் 6:14 எழுதப்பட்டிருக்கு. நீதி என்னும் மார்க்கவச தரித்தவர்களாய் காணப்படணும். அதாவது சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளணும். 13வது வசனம் சொல்லுது எபேசியர் 6:13. சர்வாயுத வர்க்கத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது பாருங்க, ரட்சணை எனும் தலைச்சீராவை நம்ம அணிஞ்சுக்கிடணும். இதே போல பொல்லாங்கனியையும் அக்னி யாஸ்திரங்களை அவிழ்த்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடயத்தை நம்ம என்ன செய்யணும்? பிடிச்சுக்கிடணும். ரட்சணை என்னும் தலைச்சிராவை அறிஞ்சுக்கிடணும். அதாவது வேத வசனமாய் ஆவியின் பட்டயத்தை என்ன செய்யணும்? எடுத்துக்கொள்ளணும். இந்த சத்திய வசனம் நமக்குள்ள இருந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையும் ஜெயிச்சிடலாம். சாத்தானை ஜெயித்திடலாம், பொல்லாத மனிதர்களை ஜெயித்திடலாம், உலகத்தை ஜெயித்து விடலாம். அப்படிப்பட்ட சத்திய வசனம் நம்மளை உயர்த்தும், நம்மளை வாழ வைக்கும், நம்மளை ஆசீர்வதிக்கும், வருகைக்கு ஆயத்தமாக்கும். ஆகவே இதை பார்த்து கொண்டு இருக்கிற அருமையான சகோதர சகோதரியை, நீங்கள் சத்தியத்தை நேசிங்க, அதிகமாக பைபிள் வாசிங்க, அதை கடைப்பிடிங்க. கர்த்தர் உங்களை ஓஹோ ஆகன்னு உயர்த்துவார். எல்லாரும் ஆச்சரியப்படும்படி உங்கள் பேரை கர்த்தர் பெருமைப்படுத்துவார். தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆவியானவரே நன்றி. பிலாத்து சத்தியம் அது என்னன்னு கேட்டான். நீங்கள் தான் சத்தியம் ஆண்டவரே, நீங்கள் தான் வழி, நீங்கள் தான் ஜீவனப்பா ஆண்டவரே. அந்த சத்தியம், நாங்கள் அறிந்த சத்தியம் எங்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கும், எங்களை பரிசுத்தமாக்கும், பிரச்சனையெல்லாம் ஜெயிக்க வைக்கும், எங்களை மேன்மைப்படுத்தும் ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிக்கும், எங்களுக்கு நித்திய ஜீவனை தருகிறதா சத்தியம். ஆமென். இதை பார்க்குற ஒவ்வொருவருக்கும் ராகா தீகா பாபா லாபா ராபா நித்திய ஜீவனை தருவீராக. இதை பார்க்குற ஒவ்வொருவருக்குள்ளே சத்திய ஆவியானவர் வருவாராக, சகல சத்தியத்துக்குள்ள வழி நடத்துவீராக. ஆமே. கண்கள் மேல கண்களை வைத்து ஆலோசனை சொல்லுவீராக, போதித்து வழி நடத்துவீராக ஆண்டவரே. அல்லேலூயா. நெருக்கங்கள் நீங்கட்டும், ஒரு விசால உண்டாகட்டும். ஓ ராபா தீபா ராபா, கோர்ட்டு பிரச்சனை நீங்கட்டும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால, தடைகள் ஒடேட்டு இயேசு நாமத்தினால. அல்லேலூயா. விக்கினங்கள் கடந்து போட்டு இயேசு நாமத்தினால. ஆசீர்வதி இயேசு நாமத்தை பிதாவே.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.